கூட்ட முயற்சி மக்கள் தொகை அடிப்படையில இருக்கிற ஐநூத்தி நா நாற்பத்தி மூணு தொகுதிகளை சீரமைத்தார்கள் என்றால் தமிழகத்திற்கும் தென்னகத்திற்கும் வட இந்தியாவில் சில மாநிலங்கள் குறிப்பாக பஞ்சாப் போன்ற மாநிலங்களுக்கு உறுப்பினர் தொகை குறையும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு குறைந்த மக்களவை உறுப்பினர்களும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத மாநிலங்களுக்கு அதிகளவில் உறுப்பினர்களை தருவதும் என்னை பொறுத்தவரைக்கும் நியாயம் அல்ல மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கையை எட்நூற்றி ஆக கூட்டினார்கள் என்றால் கூட்டி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதிகளவு உறுப்பினர்களை தந்தார்கள் என்றாலும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கின்ற எண்ணிக்கையை விட வட மாநிலங்களுக்கு அதிக அளவில் எண்ணிக்கை தருவார்கள் இப்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் எண்பது உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாடையும் பாண்டிச்சேரியும் சேர்த்தால் நாற்பது உறுப்பினர்கள் இருக்கிறோம் அவங்க ரெண்டில் ஒரு பங்கு நம்ம இருக்கிறோம் இவங்களுடைய புது ஃபார்முலா படி பண்ணாங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு பத்து சீட்டு கூடும் ஆனால் அவங்களுக்கு அதை விட அதிகமாக கூடும் என்ன ஆகிடும்னா நமக்கு ஒரு ஐம்பது சீட் இருக்கும் அவங்களுக்கு நூற்றி ஐம்பது சீட் ஆகிடும் மூணில் ஒரு பங்கு ஆகிடும் அதனால் இப்படி பார்த்தாலும் நமக்கு பாதிப்பு அப்படி போட்டாலும் நமக்கு பாதிப்பு மக்கள் தொகை அடிப்படையில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிர்ணயம் செய்தார்கள் என்றால் அது தமிழ்நாட்டுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் குறிப்பாக மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்ற மத்திய அரசாங்கத்தோட திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்களை வஞ்சிப்பதை போல் இது ஆகிவிடும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதற்காக ஒரு தேசிய அளவில் இதுல பாதிக்கப்படுகின்ற மாநிலங்கள் அளவிலே ஒரு கருத்தை ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஈடுபட்டிருக்கிறார் அதை நான் முழுமையாக வருவேற்க இன்னுமே பண்ணலை இன்னைக்கு வரலன்றதை நான் ஏற்றுக்கிறேன் சென்சஸ் என்றது ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் அதுக்கப்புறம் டீலிமிடேஷன் கமிஷன் வரும் அந்த டீலிமிடேஷன் கமிஷனில் பாப்புலேஷன் பேசிஸில் டீலிமிடேஷன் நடந்துச்சுனாக்க இந்த பாதிப்பு வரும் என்பதை இன்னிக்கே நம்ம ஃப்ளாக் பண்ணுறோம் நான் நாளைக்கே வரும் நான் சொல்லலை பட் அந்த ப்ராப்ளமை ஆன்டிசிபேட் பண்ணி இன்றைக்கே நம்ம வந்து ஒரு உரிமைத்த கருத்தை இந்தியாவில் உருவாக்குகிற முயற்சியில் தமிழக முதல்வர் ஈடுபட்டு ஈடுபட்டிருக்கிறார் அதை நான் வரவேற்கிறேன் தமிழக முதல்வர் வந்து பல்வேறு உரிமைகளை இழந்துட்டு இதை வந்து அந்த கன்குறை கூட நடத்துகிறாங்கன்னா வந்து ஒரு சிலி எந்தெந்த மேடையில எதை எதை பேசணும்னு இருக்கு இன்னைக்கு இந்த டி பத்தி ஒரு உரிமைத்த கருத்து வர வேண்டும் என்று சில மாநிலங்களை கூட்டியிருக்கணும் ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கின்ற பயோலம் அதுக்கு வேற ஃபோரம் இருக்கு அவர் எதை சொல்றாரு இப்ப வந்து காவிரி பிரச்சனைய சொல்றாருன்னா காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு ஒன்று இருக்கு அது முதல்ல போய் நம்ம முறையீடு பண்ணலாம் அதுல வர தீர்ப்பு நமக்கு பிடிக்காட்டி உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம் அதுதான் அதோட மெக்கானிசம் முல்லை பெரியாரா இருந்தா அதுக்கு ஒரு தனி மெக்கானிசம் இருக்கு இதை வந்து பஞ்சாப்ல இருக்கிற முதல்ல சரியா ஒரிசால இருக்கிற அரசியல் கட்சிகளையும் தெலுங்கானா ஆந்திரால இருக்கிற அரசியல் கட்சிகளையும் எல்லாரையும் கூட்டி வச்சு இந்த பிரச்சனைய பேசக்கூடாது எல்லாத்துக்கும் ஒரு பொருள் எக்காத பேசிருக்கு இத பேசுறதுனால நீ ஏன் அதை பேசலன்னு கேட்கறது ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சில்லி கமெண்டா தான் இருக்கு டெல்லில வந்து டெல்லியில மாதிபதி வீட்டுல வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து சி நம்மளுடைய அரசியல் அமைப்புல நீதிபதிகளை நியமிப்பது அவர்களுடைய நடத்தையை வந்து நிர்வாகம் செய்வது எல்லாமே நீதிபதிகளுடைய குழு தான் உச்ச நீதிமன்றத்தோட குழு அதனால் அவர்கள் தான் வருகின்ற செய்திகளை உள்வாங்கி கொண்டு அதில் என்கொயரி நடத்தி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது பத்திரிகையில வர செய்தி தான் பார்த்துருக்கேன் முதல்ல பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு ஆனால் என்றைக்கு இந்த சம்பவம் நடந்ததுன்னு இன்ன வரைக்கும் தெளிவாக யாரும் சொல்லலை இப்போ மிந்தா நேற்று நடந்து நேற்று காலையில் செய்தி வந்த மாதிரி எனக்கு படலை இந்த சம்பவம் நடந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு போல் இருக்கு ஆனால் செய்தி நேற்று காலையில் தான் வந்திருக்கு அதுவே பேப்பளிக்கிறது அதுக்கப்புறம் வந்து ஒரு செய்தியில் இதுமோ நாணயங்கள் எரிக்கப்பட்டேன் சொல்கிறாங்க அதுக்கப்புறமே இன்னொரு செய்தியில் அந்த மாதிரி எந்த மாதிரி நாணயங்கள் எதுவும் எரிக்கப்படவில்லைன்றாங்க அதுக்கப்புறம் இவர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இவர் ரெண்டாம் ரேங்க்கில் இருக்கிற இவர் வந்து டெல்லியில ரெண்டாம் ரேங்க்ல இருக்காரு அந்த ஜட்ஜு நம்பர் டூ இவர் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க அங்க நம்பர் நைன் ஆகுறாரு அப்படின்னா அவர் ஒன்பது ஆகுறாரு அப்புறம் அவர் டீமோட் ஆகுறாரு ரெண்டு நம்பர் டூல இருந்து நம்ம ரெண்டாம் நம்பர்ல இருந்து ஒன்பதுக்கு டீமோட் ஆகுறாரு ஏன் அவரை டீமோட் பண்றாங்கன்றது விளக்கம் கொடுக்கல அதனால இவர் ஒரு புரியாத புதிரா தான் இருக்கிறது இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியவர்கள் உச்சநீதிமன்றத்தோட நீதிமன்றத்தோட காலேஜியம் தான் தொடர்ந்து கொலை பெரிய வந்து செய்தியை படிச்ச மிகவும் வேதனை அளிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூலிப்படை கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது நேற்று கூட காரைக்குடியில் அந்த மாதிரி ஒரு கொலை வந்திருக்காது கூலிப்படையால் முன்விரோதமானது விவகாரம் ஆனால் ஒரு வண்டியில் வந்து பிளான் பண்ணி வந்து இது வந்து கிரைம் ஆஃப் பேஷன் கிடையாது கிரைம் ஆஃப் பேஷன் தான் ஏதோ ரெண்டு பேருக்குள்ளே திடீர்னு ஒரு தகராறு ஏற்பட்டு திடீர்னு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சம்பவம் நடப்பது கிரைம் ஆஃப் பேஷன் ஆனால் இது எல்லாமே ப்ரீ பிளான்டாக தான் இருக்குது நேற்று காரைக்குடியில் நடந்தது கூட அவர் வந்து டெயில் பண்ணி வந்து அதை டார்கெட் பண்ணி தான் கிளம்பணும் இறந்தவருடைய பின்னணி பண்ணவங்க பின்னணி அதுக்கெல்லாம் போகலாம் ஆனால் சம்பவம் நடந்திருக்கிறது இப்போ வெளிச்சத்தில் நடந்திருக்கிறது ஊருக்கு நடுவில் நடந்திருக்கிறது பிரதான சாலையில் நடந்திருக்கிறது இதெல்லாம் வந்து மிகவும் வருத்தம் அளிக்கிறது இத்தகைய சம்பவங்கள் ஒரு ஒரு நாளும் கூடிக்கொண்டே போ போகிறது இதை கண்டு மக்கள் அஞ்சுகிறார்கள் முதலமைச்சரும் காவல்துறையுடைய க தலைவரும் இது இரும்பு கரங்கள் கூட்டு நடவடிக்கை உடனே எடுக்க வேண்டும் மீண்டும் மக்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் ஒரு நம்பிக்கை வரும் அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சம்பவம் நடந்த பின்னர் இவர்களை நாங்கள் கைது செய்தோம் இனிமேல் சட்டம் கடமை செய்யும் என்று மாமூலாக சொல்லும் ஆறுதல் வார்த்தைகளை தவிர இன்னும் இரு இரும்பு கரங்கள் கூட்டி அவர்கள் எடுக்கும் நடவடிக்கை வெளிப்படையாக மக்களுக்கு உணரும்படி செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஆர்சிஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து போராட்டம் பண்ணாங்க அவர் வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா அடிச்சிருத்த அளவுக்கு காவல்துறை வந்து எடுத்து வந்து சரி என்னை பொறுத்த வரைக்கும் யார் போராட்டம் பண்ணாலும் அவங்களை போராட்டம் பண்றது அளவு பண்ணிடும் அதுக்குன்னு ஒரு டைம் ஒரு பிளேஸ் ஒரு நேரம் ஒரு இடத்தை ஒதுக்கிவிட்டு அவர்கள் போராட்டம் பண்றதுக்கு இடைக்கூடும் எந்த எதிர்கட்சியா இருந்தாலும் சரி அது தேர்தலில் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த ஜனநாயகத்தில் போராடுவதற்கும் ஒரு ஒரு நேரம் இடத்தை ஒதுக்கிவிட்டு அவர்கள் அதில் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே போராட்டம் நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டுமே தவிர அது என்னை பொறுத்த வரைக்கும் அதை கட்டுப்படுத்தக்கூடாது முன்கூட்டியே அவர்களை கைது செய்யக்கூடாது கைது செய்து அவர்களை போய் ஒரு மண்டபத்தில் அடைத்து ஒரு நாள் குள்ளே வைக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது போராட வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றால் போராடுவதற்கு என்பது டெல்லியில் எப்படி ஜந்தர் மந்தரன் ஒரு இடம் ஒதுக்கிட்டாங்க யாராவது போராடணுனாக்காக்காக்காக்காக்க யார் வேணால் எப்போ வேணால் போய் அங்கே போராடலாம் பர்மிஷ் வாங்க பர்மிஷன் வாங்கி முன்னாடி இன்டிமேஷன் கொடுத்து இந்த இடத்துல நீங்க எப்போ வேணால் போராடலாம் இந்த பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நீங்கள் போராட்டத்தை நடத்துங்கள் என்று சொல்லி போராட்டத்தை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தக்கூடாது முன்கூட்டியே ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராட்டம் நடத்த வேண்டும் என்று விரும்புபவர்களை கைதும் செய்யக்கூடாது அதிமுக பிஜேபி இணக்கமாக போய் தெரியல இணக்கமாக போய் ஆக்சிடென்ட் ஆக போதால் இணக்கமாக டிராவல் பண்ண போறாங்களா எனக்கு தெரியல